வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே, ஒரு ஆச்சரியமான செய்தி. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை வைத்து என் எஸ் கிருஷ்ணன் படம் இயக்கியுள்ளாரா? இது ஆச்சரியமான செய்தி அல்ல. ஏனெனில் நடிகர் திலகத்தின் இரண்டாவது படத்தையே இயக்கியவர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள்தான். நடிகர் திலகத்தின் இரண்டாவது படமான பணம் திரைப்படத்தை இயக்கியவர் என் எஸ் கிருஷ்ணன். பராசக்தி படத்தில் நடித்ததற்காக நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு மாதச் சம்பளம் இருநூத்தி ஐம்பது ரூபாய் தரப்பட்டது. ஆனால் இந்த பணம் திரைப்படத்தில் நடிப்பதற்காக நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு இருபத்தைந்தாயிரம் சம்பளம் தரப்பட்டது. இந்த பணம் திரைப்படத்தில் தான் விஸ்வநாதன் ராமமூர்த்தி சிவாஜி படத்துக்கு முதன் முதலாக இசையமைத்தார்கள் என்ற சிறப்பு செய்தியும் உண்டு. பராசக்தியை அடுத்து சிவாஜி கணேசன் நடித்து வெளிவந்த படம் பணம். இதில் சிவாஜி கணேசனும் பத்மினியும் முதன் முதலாக ஜோடி சேர்ந்தார்கள். பராசக்தியில் சிவாஜி கணேசன் நடித்துக் கொண்டிருந்த போதே வேறு சில பட வாய்ப்புகளும் வந்தன. அஞ்சலி தேவியும் முக்காமாலா என்ற நடிகரும் நடித்த தெலுங்கு படம் ஒன்று நிரபராதி என்ற பெயரில் தமிழில் டப் செய்யப்பட்டது. சிவாஜியின் குரல் வளத்தை அறிந்த பட அதிபர்கள் கதாநாயகனுக்கு குரல் கொடுக்க சிவாஜியை அழைத்தார்கள். சிவாஜியும் குரல் கொடுத்தார். முக்காமாலா தான் சொந்த குரலிலேயே பேசி நடிக்கிறார் என்று நினைத்த ரசிகர்கள் என்ன அழகாக தமிழ் பேசுகிறார் என்று நினைத்தார்கள். அந்த அளவுக்கு உணர்ச்சியுடன் பேசினார் சிவாஜி. பராசக்தி படத்துக்கு முன்பே நிரபராதி வெளிவந்து வெற்றிகரமாக ஓடியது. சிவாஜி கணேசன் குரலை முதன் முதலாக திரையில் ஒலிக்கச் செய்த படம் எது என்று யாராவது புதிர் போட்டால் நிரபராதி என்ற விடையே சரியானது. கவிஞர் கண்ணதாசனின் அண்ணன் ஏ எல் சீனிவாசன் இந்த காலகட்டத்தில் பிரபல பட தயாரிப்பாளராக விளங்கினார். அவர் மதராஸ் பிக்சர்ஸ் என்ற பெயரில் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் இயக்கத்தில் பணம் என்ற படத்தை தயாரித்தார். திரைக்கதை வசனத்தை கருணாநிதி எழுதினார். இந்த படத்தில் சிவாஜியின் ஜோடி பத்மினி. சிவாஜியும் பத்மினியும் இணைந்து நடித்த முதல் படம் என்ற பெருமையை பணம் பெற்றது. மற்றும் N S Krishnan, S S Rajendran, V K Ramasamy, P R Panthulu, T A Madhuram ஆகியோரும் நடித்தார்கள். இந்த படத்துக்கு விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையமைத்தார்கள். பராசக்தி படம் வந்து இரண்டு மாதம் கழித்து இருபத்தி ஏழு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் பணம் படம் வெளிவந்தது. ஏற்கனவே பராசக்தி சிகரத்தை தொட்டுவிட்டதால் பணம் சராசரி படத்துக்கான உயரத்தையே எட்ட முடிந்தது. பராசக்தியின் வெற்றியை பார்த்துவிட்டு அவசரம் அவசரமாக அவரை சில படங்களில் இடம்பெறச் செய்தார்கள். எந்த பாத்திரமாக இருந்தாலும் அதை ஒரு கை பார்த்து விட வேண்டும் என்ற கொள்கையை சிவாஜி கொண்டிருந்தார். வெற்றி தோல்வி பற்றி கவலைப்படவில்லை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் பூங்கோதை, திரும்பிப்பார், அன்பு, கண்கள், மனிதனும் மிருகமும் ஆகிய ஐந்து படங்களில் சிவாஜி நடித்தார். இவற்றில் பூங்கோதை நடிகை அஞ்சலி தேவியின் சொந்த படம். அஞ்சலி தேவியும் ஏ நாகேஸ்வர ராவும் பிரதான ஜோடியாக நடித்தார்கள். சிவாஜி கணேசன் இளம் கதாநாயகனாக நடித்தார். இடைவேளைக்கு பிறகுதான் அவர் தோன்றுவார். படம் சுமார் ரகமாக இருந்தது. இந்த படம் பரதேசி என்ற பெயரில் தெலுங்கிலும் தயாரிக்கப்பட்டது. தெலுங்கிலும் சிவாஜி கணேசனே நடித்தார். திரும்பிப்பார் படத்தை மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரித்தது. கருணாநிதி வசனம் எழுதிய இந்த படத்தில் சிவாஜி கணேசன் ஆன்டி ஹீரோவாக வில்லன் போன்ற வேடத்தில் பிரமாதமாக நடித்தார். சிவாஜி நடிப்பு பிரமாதமாக அமைந்ததாலும் படம் நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் சிவாஜி நடித்த படங்களில் அன்பு குறிப்பிடத்தக்கது. இதில் சிவாஜிக்கு ஜோடியாக மீண்டும் பத்மினி நடித்தார். நடேஸ் ஆர்ட் பிக்சர் சார்பில் எம் நடேசன் தயாரித்து இயக்கிய இந்த படத்துக்கு விந்தன் வசனம் எழுதினார். அவர் வசன கர்த்தாவாக அறிமுகமான முதல் படம் இது. வசனம் சிறப்பாக இருந்தது. வேலையில்லா பட்டதாரியாக சிவாஜி நன்கு நடித்தார். வேலை காலியில்லை போர்டுகளை விற்று பிழைப்பு நடத்துவார் இந்த படத்தில். இதில் Balaiah, T R Rajakumari, K A Thangavelu ஆகியோரும் நடித்தார்கள். நல்லதொரு குடும்ப படமாக அன்பு திரைப்படம் அமைந்தது. எனினும் பராசக்தி போன்ற மகத்தான காவியத்தை அளித்த சிவாஜி கணேசன் இனி அதற்கு இணையான படத்தை கொடுக்க மாட்டாரா என்ற ஏக்கம் சிவாஜி ரசிகர்களுக்கு ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் வெளிவந்த படங்கள் அந்த ஏக்கத்தை போக்குவதாக அமையவில்லை. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டில் சிவாஜி ரசிகர்களின் எதிர்பார்ப்பு நிறைவேறியது. சிவாஜி மீண்டும் விஸ்வரூபம் எடுத்தார். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டில்தான் மனோகரா, இல்லற ஜோதி, அந்த நாள், கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி, துளிவிஷம், கூண்டு கிளி, தூக்கு தூக்கி, எதிர்பாராதது என பல படங்களில் நடித்து அந்த வருடத்தில் அதிக படங்களில் நடித்த கதாநாயகன் என்ற சிறப்பையும் பெற்றார். சிவாஜி ரசிகர்களின் ஏக்கத்தை போக்கியது மனோகரா, அந்த நாள், கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி, தூக்கு தூக்கி, எதிர்பாராதது. இந்த படங்கள் எல்லாம் மிக அருமையாக வெற்றி பெற்றதுடன் சிவாஜி நடிப்பு பரவலாக புகழடையத் தொடங்கியது.